அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மொகப்பேர் மற்றும் நொளம்பூர் அருகிலுள்ள அயனம்பாக்கத்தில் நாம் இருக்கின்றோம். அம்பத்தூர் டன்லப் வழியாகவும் இங்கு வரலாம். அயனம்பாக்கம் ஐசிஎஃப் காலனி மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இந்த ஜங்ஷனிலிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். வாடிக்கையாளர்கள், இங்கு மிக அருகில் உள்ள வெங்கடேஸ்வரா ஸ்கூல் உள்ளது மற்றும் அம்பத்தூர் மற்றும் முகப்பேரில் சா சாஃப்ட்வேர் பார்க் மற்றும் ஐடி கம்பெனிகள் அதிகமாக உள்ளன. தாங்களே அறி தாங்கள் அறிந்ததே. இங்கிருந்து மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் டு ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் முதல் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வரை அனைத்தும் two BHK அப்பார்ட்மெண்ட்ஸில் நாம் இருக்கின்றோம். Stilt car parking, three floors, ஒரு ஃப்ளோரில் மூன்று வீடுகள் உள்ளன. இன் North facing, east facing, south facing உள்ளது. இந்த ஃப்ளாட் ஒரு ஃப்ளோரில் மூன்று வீடுகள், மூன்று ஃப்ளோர், ஒம்பது வீடுகள் உள்ளன. இந்த ஃப்ளாட் ஆயிரத்தி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி பதினஞ்சு square feet, north facing, two bedroom, hall, kitchen. அன்பான வாடிக்கையாளர்களே, இது ஃப்ரண்ட் வியூ போர்ஷன். ஹாலில் பால்கனி உள்ளது. இருபத்தி நாலு அடி ரோடு. நாம் இருப்பது ஐசிஎஃப் காலனியில் இருக்கின்றோம். இருபத்தி நாலு அடி ரோட்டில் இந்த அப்பார்ட்மெண்ட் இன்னும் இரண்டு மாதங்களில் ஆக்குபை பண்ணலாம். இப்பொழுது டை அடுத்தது டைல்ஸ் வேலை ஆரம்பிக்கப்படுகின்றது. மொத்தம் மூணு ஃப்ளோரிலும் பெயிண்டிங் வேலை நடை நடைபெற ஆரம்பிக்க உள்ளது. இது ஃபஸ்ட்டு பெட்ரூம்.
இது காமன் பாத்ரூம். இன்னும் ஓரிரு தினங்களில் டைல்ஸ் ஒட்ட ஆரம்பிக்கப்படுகிறார்கள். Second bedroom. With attach bathroom. பார்க்கிங்கில் tiles வந்துள்ளது. இன்னும் ஓரிரு நாட்களில் பார்க்கிங் டைல்ஸ் வேலை ஆரம்பிக்கப்படுகின்றது. கிச்சனையும் கிச்சன் மிகப்பெரிய கிச்சன். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, AYNAMBAKKAM ஐசிஎஃப் காலனியில் நாம் இருக்கின்றோம். இந்த அப்பார்ட்மெண்ட் ஒரு சதுரடி விலை ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய். Other charges extra. Stilt car parking, three floors, nine flats உள்ளது. இன்னும் இரண்டு மாதத்தில் ஆக்குபை பண்ணலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. கொளத்தூர், பெரம்பூர் ரெடி ஹில்ஸ், அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.